வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. மாற்றம் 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 மாற்றம், எத்தனை மாற்றம் தெரில. இந்தியாவே தலைகீழாக மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். பிரதமர் மோடி நாக்பூர் போயிட்டு வந்திருக்காரு, அவரையும் மாத்துவாங்க அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. அடுத்த பிரதமர் யாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சோ, அவரே வந்து இவர் சொன்னதெல்லாம் கற்பனை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது சரி, அங்கே யார் வந்தாலும் யார் போனாலும் நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் மாற போகிறது கிடையாது. நம்மனா தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதியும் கொடுக்க போகிறது கிடையாது. என்ன இதுக்கு மோடியே தேவையில்ல அப்படின்னு சொல்ல வச்சிருவாங்க. சரி, என்ன பண்றது, அது தலையெழுத்து. நம்ம தமிழ்நாடு எழுத்துக்கு வந்துடலாமா? மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நான் நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்செல்லாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு டு டெல்லிக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட் ஃப்ளைட்டாகவே போயிட்டு வந்துட்டு இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி ஐயா போனாரா, ஃப்ளைட்டை விட்டு இறங்குனதும் மூணு காரு மாற்றி மாற்றி பெருமாள் பிச்சை மாதிரி போறாரு. அவர் அங்கே இங்கேன்னு மாற்றி மாற்றி போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் போறப்பவே பின்னாடியே ரெண்டு பேர் வேற போனாங்க. அடுத்த நாள் பார்த்தா அண்ணாமலை அண்ணன் போயிட்டு வராரு. அண்ணாமலை அண்ணனுக்கு ஒரு வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. அது அப்படியே தமிழ்நாட்டில் இருக்கட்டும், அதை வேணா செங்கோட்டையனுக்கு தூக்கு போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. செங்கோட்டையன் உடனே டெல்லிக்கு ரெண்டாவது தடவை போக ஆரம்பிச்சிட்டாரு. ஒண்ணுமே புரியலைங்க. ஆனா அண்ணாமலை அண்ணன் கொடுத்த இன்டர்வியூல இருந்து நல்லா புரிஞ்சுது. அவரு நேத்தைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேச மாட்டாரு. ஏதோ ஒரு தேதியில ஏதோ ஒரு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன பர்பஸ்க்காக தமிழ்நாட்டுல காலை வச்சாரோ அந்த அரசியல் பசி, பாலிடிக்ஸ் ஹங்கிரி அப்படியே இருக்காமா. தமிழக தாகம், அதாவது தமிழ்நாடு தேர்ஸ்டி அப்படியே இருக்கான். இது எல்லாத்தையும் அப்படி அப்படியே வச்சுக்கிறேன், ஆனாலும் நான் தமிழ்நாடு தொண்டனாதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழிசை மேடம் வராங்க, இது அவரோட கருத்துங்க. Who knows, நானே கூட வரலாம், இது என்னோட கருத்தா வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்துல இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல எனானிமஸ் மாற்றங்கள் நடக்க போகுது. கிட்டத்தட்ட நம்ம முதல்லயே நினைச்ச மாதிரி தலைகீழா மாறினாலும் மாறும். யாரு என்ன எப்படி மாறினாலும் எல்லாத்தோட நோக்கமும் திமுக அழிக்கிறது தான். அதுல எந்த மாற்றமும் எப்பவுமே கிடையாது. எனக்கு அது ஒண்ணுதாங்க புரியல. நாங்க தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரோங்க அப்படின்னு சொல்லி வந்தா பரவாயில்ல. இது அன்னைக்கு இருந்த சீரியஸ் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்னைக்கு இருக்கிற சிரிப்பு எம்ஜிஆர் காலம் வரைக்கும் அதுதாங்க அந்த புறாவுக்கு பெல் அடிச்சவரு. இந்த காலம் முழுக்கும் திமுகவை எதிர்க்கிறது மட்டும்தான் எங்களோட கொள்கை. ஆக எல்லா கட்சிக்கும் இருக்கிற கொள்கை ஒண்ணுதான், அது திமுகவை எதிர்க்கிறது. சரி, உங்க கட்சியோட கொள்கையே திமுகவை எதிர்க்கிறது தானா? அப்ப திமுகவோட கொள்கைன்னு ஒண்ணு இருக்குதுல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா முழுக்க தமிழ்நாடு உட்பட தான் சுதந்திரம் வாங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்தியாவும் தமிழ்நாடும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, பெரிய மாற்றமெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனாலும் தமிழ்நாடு சில விஷயங்கள்லாம் அட்வான்ஸாக தான் இருந்திருக்கு. அந்த அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தமிழ்நாடு கண்ட அத்தனை மாற்றங்களுக்கும் காரணம் ரெண்டே ரெண்டு கொள்கை தான். ஒன்று திமுகவின் கொள்கை, இன்னொன்று திமுகவை அழிக்கும் கொள்கை. திமுகவின் கொள்கை வளர்ச்சி அப்படிங்கிறது தமிழ்நாடை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட கல்வி, சுகாதாரம், தனிநபர் வருமான மேம்பாடு, இப்படி எல்லாத்துலேயுமே தமிழ்நாடு இந்தியாலேயே ம் அப்படின்னு மேலே தான் இருக்குது. இப்படி தமிழ்நாடு மட்டும் மேலே இருந்தா யாருக்கு பிடிக்காது? இந்தியாவுக்கு பிடிக்காது. அதனால தான் ஆளுநரே ஓப்பனாக சொல்றாரு, மாநிலங்கள் மட்டும் தனியாக வளர்றது நாட்டுக்கே நல்லது இல்லைன்னு. அப்போ தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் திமுக. திமுகவை எதிர்க்கிறதே நோக்கம்னு வச்சுட்டு இருக்கிற சீரியஸ் எம் சீரியஸ் எம்ஜிஆர்ல இருந்து சிரிப்பு எம்ஜிஆர் வரைக்கும் அதுதாங்க புறாவுக்கே பெல் அடிச்சவர். நான் அவரைத்தான் சொன்னேன், நீங்க உடனே ஆமைன்னு சேர்த்துனீங்கன்னா அவரையும் சேர்த்து தான் சொல்றேன். இவங்களோட நோக்கமெல்லாம் என்னன்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா திமுகவை எதிர்க்கிறது மட்டும்தான் இவங்களோட கொள்கையாவே வச்சிருக்காங்க. உலகத்துல இருக்க எல்லா கட்சிக்கும் ஏதோ ஒரு கொள்கை வச்சிருப்பாங்க. ஒரு கட்சி கூட்டல் கொள்கைன்னு போட்டு பக்கத்துல சின்ன வெங்காயமாவது வச்சிருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற திமுகவை தவிர மிச்சம் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிற ஒரே ஒரு சின்ன வெங்காயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்ப்பது. எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, இந்த பதினஞ்சு கட்சி எடுத்து வச்சுக்கோங்களேன், அந்த பதினஞ்சு கட்சியோட கொள்கையும் ஒரே கொள்கையா இருக்கு. ஆனா பேர் மட்டும் தனித்தனி தனியா வச்சிருக்காங்க. இதுக்கு ஒன்னாவே வச்சுட்டு போயிடலாமே. இப்போ இந்த பதினஞ்சு கட்சியோட கொள்கை இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை யார் உண்மையாக எதுக்கு எதிர்த்துட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து தான் பங்குக்கு வேண்டியதை வாங்கிக்கிறது. திமுகவுடைய கொள்கை தமிழக மக்களுக்கு சோறு போடுது. மற்ற கட்சியினுடைய கொள்கை திமுகவை எதிர்க்கிறதா காமிச்சுக்கிட்டு சோறு வாங்கி திங்கிறது. மொத்தத்துல திமுக தான் இவங்களுக்கும் சோறு போடுது. இதுல நம்மள சொல்லுவாங்க, சீமானை பத்தி பேசினா மட்டும்தான் உன் வீட்டுல ஒலை கொதிக்குதுன்னு. சீமா வீட்டுல ஒலை கொதிக்கிறதுக்கு காரணமே திமுக தான். சரி, ஆக மொத்தத்துல தமிழ்நாடும் இதுலயும் வித்தியாசமானதுதான். ஏன் திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு இயக்கத்துக்கு மட்டும் மிகப்பெரிய கொள்கையா வச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? திமுகவுடைய காட்ஃபாதர் இருக்கார்லங்க, தந்தை பெரியார், அவரு வெச்ச சூட்டோட எரிச்சல் இப்பவும் அந்த இயக்கத்துக்கு இருக்குது. அந்த எரிச்சல் தாங்க முடியாதனாலதான் அந்த கொள்கைகளை திமுக இன்னும் கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கிறதுனாலதான் அதை பொறுக்க முடியாம, தனியா எதுக்க முடியாம திமுகக்கு எதிராக பல பல கட்சி பல பல கட்சிகளை உருவாக்கிக்கிட்டே இருக்குது. தவளை குட்டி போட்ட மாதிரி கர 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 கரன்னு அத்தனை கட்சிகள் வந்துகிட்டு இருக்குது. வர கட்சிக்கெல்லாம் கொள்கை என்னன்னு போய் கேட்டீங்கன்னா திமுகவை எதிர்க்கிறது. இப்படி திமுகவை நான் எதிர்த்தே ஆவேன் ஒத்த காலில் நின்ன அண்ணாமலையும், அண்ணாமலையை நான் எதிர்த்தே தீருவேன்னு சொன்ன எடப்பாடியும், எடப்பாடியை எதிர்த்தே தீருவேன்னு சொன்ன செங்கோட்டையனும், இந்த மூணு பேரும் டெல்லிக்கு போய் ஒரே ஆளை பார்த்துட்டு வராங்க. அந்த ஒரே ஆளு இவங்க கிட்ட சொல்லி அனுப்புறது என்னன்னா, மூணு பேரும் வேண்டாம், நீங்க மூணு பேர் மட்டும் இல்ல, மூணு லட்சம் பேரே உங்களை மாதிரி வந்தாலும் திமுகவை ஒழிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடுங்கிற பேர் இருக்கிற வரைக்கும், அங்க இருமொழி கொள்கை நடந்துட்டு இருக்கிற வரைக்கும், தமிழ்நாடுங்கிற பேரை வச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அண்ணா வாழ்ந்துகிட்டே தான் இருப்பாரு. வெறும் மூணு வருஷம் ஆட்சி செஞ்ச அண்ணாவே இந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளா ஆண்டு கொண்டு இருக்கிற எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும், அவர் வழியில் ஆண்டுகிட்டு இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும், இவங்க எல்லாரும் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது தந்தை பெரியாரின் கொள்கைகளை. சுயமரியாதை உள்ள தமிழர்கள் மீண்டும் சூத்திரர்களாக கொஞ்சம் கூட தயாரா இல்லை. ஏன்னா சூத்திரர்களை சுயமரியாதைக்காரர்களா மாத்தினது திமுக. அவங்க கடைசியா இப்போ அட்டாக் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சது எங்க கலங்கரை விளக்கான மதிவதனி தோழரை. அந்த லைட் இப்போ அவங்க கண்ணுலயே திருப்பி அடிச்சதுனால அவங்களும் கண்ணை மூடிக்கிட்டு போயிட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டின் வெற்றி, திமுகவின் வெற்றி, தந்தை பெரியாரின் வெற்றி, பேரறிஞர் அண்ணாவின் வெற்றி, முத்தமிழறிஞர் கலைஞரின் வெற்றி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் வெற்றி. மொத்தத்தில் எங்கள் வெற்றி. எங்கள் வெற்றியை பேசுவோம் பேசுவோம் பேசிக்கொண்டே இருப்போம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.